வணக்கம். இன்றைக்கும் பல வீடுகளில் காலையில் அதிகாலையில் பார்த்தோன்னா வந்து கௌசல்யா சுப்ரஜா அப்படிங்கிற இந்த பாடல் வந்து ஒலிச்சிட்டு இருக்கும். இது வந்து எப்படி தோன்றியதுன்னு யாருக்காச்சும் தெரியுமா? இல்லை எதனால் தோன்றியதுன்னு தெரியுமா? இதை வந்து நம்ம ஒரு குட்டி கதை மூலிமா பார்த்துடலாம் வாங்க. விஸ்வாமித்திரரின் யாகத்தை வந்து ஒரு முறை காக்க சென்றப்ப கங்கை கரையில் வந்து ராம லக்ஷ்மணர்கள் வந்து தங்களை மறந்து தூங்கிட்டாங்களாம். ராம லக்ஷ்மணர்கள் ரெண்டு பேருமே ராஜகுமார்கள்ல, அவங்க வந்து சுகபோகமாக வாழ்ந்தவங்க. காடு மலையிலலாம் அலைஞ்சு திரிஞ்சதுனால ரொம்ப களைப்பு ஏற்பட்டதுனால எப்படி தூங்குனாங்கன்னே தெரியாமல் தூங்கிட்டாங்களாம். ஆனால் அவங்கள அழைச்சிட்டு வந்த விஸ்வாமித்திரரோ அதிகாலையிலேயே எழுந்துட்டாரு. எழுந்து கங்கையில் நீராடி ஜப தப எல்லாத்தையும் முடிச்சுட்டு ராமலக்ஷ்மணரை எழுப்புறாரு. ஆனால் ராமலக்ஷ்மணரை நாலு மணிலேருந்து எழுப்ப ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் ஆறரை வரைக்கும் ஆயிடுச்சான். ஆனால் எழும்புன பாடே இல்லை. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்தவர் கௌசல்யா சுப்ரஜா கௌசல்யா சுப்ரஜா அப்படின்னு சொல்லிட்டே எழுப்ப தொடங்கினாராம். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த தெய்வ குழந்தையை எழுப்புகிற நம்மளே இவ்வளோ பேர் பெற்றிருக்கோம் அப்படின்னா, தினமும் இவனை எழுப்புகிற இவங்களோட தாய் கோசலை, அதாவது கௌசல்யா எவ்வளோ பேர் பெற்றவங்க அப்படின்னு நினச்சாராம். அதனால் கௌசல்யாவை தொழுதவாறே ராமனை வந்து எழுப்பிட்டே இருந்தாராம். பகவான் ஸ்ரீபிரானை வந்து எழுப்புவதற்கு கௌசல்யா சுப்ரஜா ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது இப்பேற்பட்ட மகிமை மிக்க ராமபிரானை பெற்றெடுத்த கௌசல்யையே நீ என்ன விர விரதம் மேற்கொண்டு இந்த வரத்தை பெற்றாயோ என்று ஸ்ரீ ராமபிரான புகழை மறைமுகமாக கூறி தாயாரை வந்து வாயார மனதார புகழ்கிறார் விஸ்வாமித்திரர். அதனால தான் அவர் தாயார் பேரை வச்சு கௌசல்யா சுப்ரஜா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் சரிதான், ராமனை மட்டும் எழுப்பியாச்சு, லக்ஷ்மணன் நம்ம எழுப்பலையே அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும்ல. லக்ஷ்மணன் வந்து ஆதிசேஷனின் அம்சம், அதாவது விஷ்ணுவின் படுக்கை. படுக்கை யாரும் எழுப்ப மாட்டாங்கல்ல, எழுப்பக்கூட முடியாது. அதனால தான் லக்ஷ்மணனை இதில் சேர்க்கவே இல்லை. இந்த கௌசல்யா சுப்ரபாரத்தை வால்மீகியின் வார்த்தையினை வந்து கொண்டு யார் எழுதியிருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா அன்னங்காச்சாரி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டெய்லி நம்ம ஏன் கௌசல்யா சுப்ரபாரத்தை வந்து நம்ம காலையிலே வந்து கேட்குறோம், அதிகாலையில் கேட்குறோம் அப்படிங்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.